காலையிலேயே போய் ஓட்டு போட்டு வந்துருவோம். இந்த முப்பது வருஷத்தில் ஒரு தடவை கூட ஓட்டு போடாமல் போனதில்லை உங்கள் பேர் லிஸ்ட்லேயே இல்லை சார் என்ன நான் ஓட்டு போட முடியாதா நான் பேசுகிறது அம்மா. ஐயா நான் பேசுகிறது உங்களுக்கா கேட்குது சார் சார் நான் பேசுகிறது கேட்குதா சார் என்னப்பா எல்லா பேரும் லிஸ்ட்டு எல்லாம் இருக்கிறாங்க அவங்களால ஓட்டு போட முடியுது ஆனா எங்களால முடியல நாங்க உயிரோட இருந்தும் செத்து போனது சமம் இதுக்கு காரணம் எஸ்ஐஆர் தான் இது ஒரு திகில் படம் இல்ல இப்போ நிஜத்துல நடந்துட்டு இருக்கு எஸ்ஐஆர் உங்க குரலை ஒடுக்க வந்த பாஜக ஆயுதம் தமிழ்நாட்டோட ஆறு புள்ளி முப்பத்தி கோடி வாக்காளர்களும் இப்போ ஆபத்துல இருக்காங்க இந்த சம்பவங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காம இருக்கணும்னா முதலமைச்சர் மு ஸ்டாலின் சொன்ன மாதிரி விழிப்போடு இருந்து உங்க ஓட்டை பாதுகாக்க வேண்டிய நேரம் இது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்